ஒன்றுமில்லாமலே நின்ற என்னை கைப்பிடித்து நடத்தும் பேரன்பு, எந்தன் பெரும் குறையை கண்ட பின்னும் நெஞ்சோடு சேர்க்கும் பேரன்பு. ஆண்டவரே, உமக்கு நான் என்ன செய்வேன்? நீ செய்த அன்புக்கு நான் என்ன கைமாறு செய்தாலும் அது தகவே தகாதப்பா. அவ்வளோ நன்மை செய்திருக்கிறீர். ஏன் இந்த கஷ்டம் வந்ததுன்னு நினைக்கும் போது அந்த கஷ்டத்தை நீக்கி என் தேவன் அதை ஆசீர்வாதமாய் மாற்றும் போது அந்த கஷ்டம் கூட நல்லதுன்னு யோசிக்கும் அளவு என் தேவன் அதை மாற்றிக் கொண்டிருக்கிறீர். அல்லேலூயா. என் விரல்களை யுத்தத்துக்காக ஆயத்தப்படுத்துகிறீர். என் விரல் வலிக்கதான் செய்யுது ஆண்டவரே சொல்றேன். ஆனா ஒரு பெரிய திட்டத்துக்காக என்னை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறீரே. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். என் படகில் நீர் இருக்கிறீர். சொல்லுங்க, என் வாழ்க்கையின் படகில் நீர் இருக்கிறீர். அதை நான் உணரணும். உணராம தூங்க வச்சு கொண்டு இருக்கிறேன். ஆண்டவரே, உணரும்படியா என் வாழ்க்கையின் மாலுமி என் ஆண்டவர். ஹல்லேலூயா. சொல்லுங்க, என் வாழ்க்கையின் படகின் மாலுமி என் ஆண்டவர். ஹல்லேலூயா. என் படகை அவர்தான் நடத்தி செல்லுகிறார். நான் அவரை பிடித்துக் கொண்டிருக்கிறேன். அவர் ஒருபோதும் தவறான திசையில் உங்களை கொண்டு போக மாட்டார். மேன்மையான வழியில சீக்கிரமா போக வேண்டும் இடத்துல ஆண்டவர் உங்களை கொண்டு போவார். அவரை விசுவாசிக்கிறீங்களா? அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு அப்படியே அவர் செய்வார். ஆண்டவரே, இந்த பகுதியை என் தேவன் ஆசீர்வதித்து எங்களோடு கூட பேசினதற்காக, எங்களோடு கூட இடைப்பட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் வர இருக்கிற பகுதி உங்க கரத்தில் கொடுக்கிற ஆசீர்வதியும் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.